ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறீங்க.
அவரைக்காய் ஒரு கிலோ 25 டு 45 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 81 டு 100 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ 61 டு 67 ரூபாய். பீன்ஸு ஒரு கிலோ 30 டு 45 ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ 35 டு 60 ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ 20 டு 35 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது 15 டு 30 ரூபாய். பெரிய கத்தரிக்காய் 10 டு 30 ரூபாய். முட்டைக்கோஸ் 15 டு 24 ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறீங்க.
குடமிளகாய் ஒரு கிலோ 30 டு 45 ரூபாய். கேரட் ஒரு கிலோ 40 டு 65 ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ 20 டு 25 ரூபாய். சவ் சவ் 18 டு 25 ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கொத்தவரை 52 டு 57 ரூபாய். தேங்காய் 25 டு 35 ரூபாய். வெள்ளரிக்காய் 10 டு 12 ரூபாய். முருங்கைக்காய் 80 டு 180 ரூபாய். பூண்டு ஒரு கிலோ 200 டு 220 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 48 டு 53 ரூபாய். இஞ்சி ஒரு கிலோ 140 டு 150 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 25 டு 30 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 25 டு 45 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 25 டு 30 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ 30 டு 65 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 70 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 30 டு 70 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 39 டு 43 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 25 டு 55 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 15 டு 25 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 31 டு 34 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 15 டு 30 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 26 டு 29 ரூபாய். தக்காளி ஒரு கிலோ 20 டு 32 ரூபாய். வாழைப்பூ 1 23 டு 25 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 24 டு 27 ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.